அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஜெயக்குமார், மதுரை Pykara Lakshmana மருத்துவமனையில் மூளை நரம்பியல் பிரிவில் பணிபுரிந்து வருகிறேன். இப்போ இந்த நிறைய பேர் வந்து இந்த கை நடுக்கத்துக்காக சில தீர்வு கேட்டு வராங்க. அந்த கை நடுக்கம் எதனால் வருது, இந்த மாதிரி கை நடுக்கம் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் கை நடுக்கத்திலே பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயும் சில நிறையா வகைகள் உண்டு. அதில் வந்துட்டு எசென்ஷியல் ட்ரெமர்ஸ்ன்னு சொல்லுவோம், பார்க்கின்சோனிசம்னு சொல்கிற மூளையில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடத்துல இருக்கிற நரம்பு பிரச்சனையெல்லாம் வர்ற அந்த பார்க்கின்சோனிசம், அதில் ஒரு கை நடுக்கம் வரும். மற்றும் வேறு சில நரம்பு தளர்ச்சிகளால் வரக்கூடிய கை நடுக்கமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது பல வகைப்படும். இது எதனால் வருது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கை நடுக்கம் வந்துச்சு அப்படின்னா அந்த நோயாளிகள் தகுந்த நரம்பியல் மருத்துவரை பார்த்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கை நடுக்கத்திற்கு ஒவ்வொரு வகையான கை நடுக்கத்திற்கும் சிறந்த மருத்துவ சிகிச்சைகள் உள்ளன. ஏன்னா இந்த உங்களுக்கு வந்து ஒரு கை நடுக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் அவங்களால சரியாக ஒரு டீ காஃபி குடிக்க முடியாது, ஒழுங்காக சாப்பிட முடியாது, இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த கை நடுக்கம் இல்லாமல் இந்த மாதிரி மருந்து உட்கொண்டு கை நடுக்கம் இல்லாமல் போகிறப்ப அவங்க மிகவும் சந்தோஷமாக ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அவர்கள் அடைய வாய்ப்புள்ளது. ஸோ முறையே அவர்கள் வந்து இந்த நரம்பியல் மருத்துவரை அணுகி தீர்வு பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியம்.